அனைவருக்கும் வணக்கம். இன்று T N P S C பொதுத் தேர்வில் இலக்கியம் பகுதியில் பத்துப்பாட்டு நூல்களை குறித்து நாம் காணலாம். பத்துப்பாட்டு நூல்கள் யாவை என்பதை பழைய வெண்பா ஒன்று குறிப்பிடும். முருகு, பொருநாறு, பானாறு, முல்லை, பெருகுவள மதுரை காஞ்சி, மறுவினிய கோல நெடுநல் வாடை, கோல் குறிஞ்சி, பட்டினப்பாலை, கடாத்தோடும் பத்து என்ற அந்த வெண்பாவின் மூலம் பத்துப்பாட்டு நூல்களை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த பத்துப்பாட்டு நூல்களில் ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து: திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம் என்ற கூத்தராற்றுப்படை. இந்த ஐந்து நூல்களும் ஆற்றுப்படை நூல்கள். புறநூல் மதுரை காஞ்சி. ஆற்றுப்படை ஐந்தையும் மதுரை காஞ்சியும் சேர்த்து ஆறு நூல்களை புறநூல்கள் என்று கூறலாம். பத்துப்பாட்டு நூல்களில் அகம்பாடுவன மூன்று. திணைகளின் பெயரால் அமைந்துள்ள அந்த மூன்று நூல்கள் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலையாகும். அகமா புறமா என்ற ஒரு ஆய்வுக்குரிய நூலாக நக்கீரர் பாடிய நெடுநல்வாடை விளங்குகிறது. இவை பத்துப்பாட்டு நூல்களின் வகையாகும். பத்துப்பாட்டு நூல்களை பாடிய புலவர்கள் மொத்தம் எண்மர். இதில் நக்கீரரும் கடியலூர் உருத்திரங்கண்ணனாரும் தலா இரண்டு நூல்களை பாடியுள்ளனர். நக்கீரர் திருமுருகாற்றுப்படையையும் நெடுநல்வாடையும் பாடியுள்ளார். முடத்தாம கண்ணியார் பொருணராற்றுப்படையையும் சிறு பொருணராற்றுப்படையையும் மற்றொரு நூலையும் அவர் பாடியிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பத்துப்பாட்டு நூல்களில் அடைமொழியால் பெயர் பெற்ற நூல்களை பற்றி பார்க்கும் பொழுது முருகு எனவும் புலவராற்றுப்படை, அருளாற்றுப்படை எனவும் திருமுருகாற்றுப்படை அழைக்கப்படுகிறது. பானாறு என சிறுபாணாற்றுப்படையும் பெரும்பாணாற்றுப்படையும் அழைக்கப்படுகிறது. பொருணராறு என பொருணராற்றுப்படை அழைக்கப்படுகிறது. கோலம் செய் என்ற அழகுடைய நூலாக நெடுநல்வாடையும் கோல் என்ற அடைமொழியை குறிஞ்சிப்பாட்டும் அழைக்கப்படுகிறது. வஞ்சி நெடும்பாட்டு என பட்டினப்பாலை அழைக்கப்படுகிறது. சிற்பப்பாட்டு என நெடுநல்வாடை அழைக்கப்படுகிறது. நெஞ்சாற்றுப்படை என முல்லைப்பாட்டு அழைக்கப்படுகிறது. இந்த அடைமொழிகளிலிருந்து நிச்சயமாக ஓரிரு வினாக்கள் நாம் T N P S C தேர்வில் எதிர்பார்க்கலாம். அதை போல இந்த பத்துப்பாட்டு என்ற தொடரை முதன் முதலாக பயன்படுத்தியவர் நன்னூலினுடைய உரையாசிரியர் மயிலைநாதரே ஆவார். பத்துப்பாட்டு நூல்களில் வகைகளை பார்த்தது போல பாட்டுடை தலைவனையும் நூலை பாடிய ஆசிரியர்கள் பெயரையும் கேட்பதற்கு அதிகமான வாய்ப்புண்டு. பத்து பாட்டு நூல்களின் பாட்டுடை தலைவர்களையும் நூலை இயற்றிய ஆசிரியர்களையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கால அடிப்படையில் பத்து பாட்டு நூல்களில் மிகவும் பிந்திய நூலாக திருமுருகாற்றுப்படையை அழைக்கப்படுகிறது. இந்த பத்து பாட்டு நூலுக்கு இது ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் என்று கூட நாம் திருமுருகா திருமுருகாற்றுப்படையை கூறலாம். அறுபடை வீடுகள் குறித்து முதன் முதலாக கூறிய நூலாகவும் இந்த திருமுருகாற்றுப்படையை நாம் குறிப்பிடலாம். அதை போல இலக்கணத்தில் ஒரு விதி, திரு, மாண்புமிகு, மேதகு என்ற இந்த அடைமொழிகளை எல்லாம் எங்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்றால், பதவிக்கு முன்பாக வட்டாட்சியர், தலைமை ஆசிரியர், முதலமைச்சர், குடியரசுத் தலைவர் என்ற பதவிகளுக்கு முன்பாக இந்த அடைமொழிகளை பயன்படுத்தக்கூடாது. ஒரு அந்த அடைமொழி மதிப்பு மரியாதை என்பது நிச்சயம் ஒரு உயிருள்ள ஒரு நபருக்குத்தான், ஆளுக்குத்தான் மரியாதையை தவிர பதவிக்கு கிடையாது. எனவே மாண்புமிகு, திரு என அந்த அடைமொழிகளை திரு வட்டாட்சியர் என்று குறிப்பிடுவது தவறு. வட்டாட்சியர் திரு பாலமுருகன் என்றே அழைக்க வேண்டும். உயர் திரு தலைமை ஆசிரியர் என்று குறிப்பிடுவதும் தவறு. தலைமை ஆசிரியர் உயர் திரு முருகன் என அழைப்பதே இலக்கண விதிப்படி சரியாகும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று அழைப்பதை விட இலக்கண விதிப்படி சரியானது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் என அழைப்பதே இலக்கண விதிப்படி சரியான ஒன்றாகும். எனவே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், திரு, திருமிகு, மேதகு என்பதெல்லாம் ஒரு நபருக்கு ஆளுக்கே தவிர நிச்சயம் பதவிக்கு அழைக்கப்படக்கூடாது. தற்ப தற்போதைய காலங்களில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமிகு என்ற ஒரு அடைமொழியை புதியதாக பயன்படுத்துகிறார்கள். அது இலக்கணத்துப்படி சரியே. திருமண ஆன பெண்ணாக இருந்தால் திரு திருமதி என்று நாம் கூறுவோம். அதை போல தற்பொழுது திருமணம் ஆன, திருமணம் ஆகாத, ஆணாக பெண்ணாக இருந்தாலும் திருமிகு என்ற ஒரு ஒற்றை அடைமொழியில் குறிப்பிடுவது தற்போதைய இலக்கண விதிப்படி நடைமுறைப்படி இது சிறப்பாக இருக்கிறது. எனவே இந்த இலக்கண விதிகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். பத்துப்பாட்டு நூல்களில் அடைமொழியையும் பாட்டுடை தலைவர்கள் பெயரையும் நூலாசிரியர் பெயரையும் நாம் தொடர்ந்து நினைவில் கொண்டால் நிச்சயம் இந்த பகுதியில் கேட்கப்படக்கூடிய வினாக்களுக்கு நாம் நன்றாக எழுதி மதிப்பெண் பெறலாம். நன்றி, வணக்கம்.